ஆன்மீக வாழ்வில் தியானம், பிரார்த்தனை, சிந்தனை, சுய பிரதிபலிப்பு, கருணைச் செயல்கள் மற்றும் புனித நூல்கள் அல்லது போதனைகளுடன் ஈடுபடுதல் போன்ற செயல்பாடுகள் அடங்கும். இது பெரும்பாலும் உள் அமைதி, ஞானம் மற்றும் தன்னையும் பிரபஞ்சத்தையும் பற்றிய புரிதலுக்கான தேடலை உள்ளடக்கியது. ஆன்மீக வாழ்க்கை என்பது பொருள் உலகத்திற்கு அப்பால் பொருள், நோக்கம் மற்றும் தொடர்பைத் தேடுவதை உள்ளடக்கிய மனித இருப்பின் அம்சத்தை குறிக்கிறது. இது ஒருவரின் ஆன்மீக உணர்வை ஆழப்படுத்தும் நடைமுறைகள், நம்பிக்கைகள், அனுபவங்கள் மற்றும் அணுகுமுறைகளை உள்ளடக்கியது. எனவே உள் அமைதிக்கான ஆன்மீக பயணத்தில் என்னுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.